வணக்கம். வாழ்க்கையில வந்து எல்லாம் சரியா நடக்கணும்னு நாம எவ்வளவு முயற்சி பண்றோமோ அந்த அளவுக்கு எல்லாம் கைமீறி போற மாதிரி உங்களுக்கு எப்போதாவது தோணியிருக்கா? வெற்றியை துரத்தி துரத்தி ஓடி கடைசியில ஒரு விதமான மன நிறைவின்மை மட்டும் மிஞ்சுற மாதிரி ஒரு உணர்வு. நம்ம எல்லாருக்குமே இது பரிச்சயமானதுதான். ஆனா ஒருவேளை வாழ்க்கையோட ரகசியமே எல்லாவற்றையும் கட்டுப்படுத்த நினைப்பதில் இல்லை, கட்டுப்பாட்டை கொஞ்சம் கைவிழுவதில் தான் இருக்குன்னா, இன்னைக்கு நாம பார்க்க போற மூல நூல் இந்த கேள்விக்கு ஒரு ஆழமான பதில சொல்லுது. டாக்டர் வெயின் டயர் எழுதிய உங்கள் எண்ணங்களை மாற்றுங்கள், உங்கள் வாழ்க்கையை மாற்றுங்கள் என்ற புத்தகத்தோட சாராம்சத்தை தான் நம்ம அலச போறோம். இது சுமார் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி எழுதப்பட்ட சீன ஞான நூலான டாவோ தேசிங்கின் நவீன கால விளக்கம். நம்மளோட நோக்கம் இந்த பழங்கால ஞானத்தை வச்சு நம்மளோட அன்றாட வாழ்க்கையை, நம்ம மன அமைதியை எப்படி மேம்படுத்திக்கலாம்னு பார்க்கறது தான். டாவோ அப்படிங்கிற ஒரு மர்மமான சக்தியை புரிஞ்சிக்க முயற்சி செய்ய போறோம்.
சரியா சொன்னீங்க. இந்த புத்தகத்தோட அழகே அதுதான். டாக்டர் வெயின் டயர் இத சும்மா மொழிபெயர்க்கல.
ஓ, அப்ப இது வெறும் ஒரு டிரான்ஸ்லேஷன் இல்லையா?
இல்லவே இல்ல. அவர் ஒரு வருஷம் முழுசா எடுத்துட்டு டாவோ தேசிங்கோட எண்பத்தொரு சூத்திரங்களையும் பத்து வெவ்வேறு மொழிபெயர்ப்புகள்ல படிச்சு அதோட ஆன்மாவை உள்வாங்கி ஒவ்வொரு வரிக்கும் இருபத்தொன்றாம் நூற்றாண்டுல வாழ்ற நமக்காக ஒரு விளக்கம் எழுதியிருக்காரு. இது வெறும் தத்துவம் இல்ல, ஒரு வாழ்க்கை முறைக்கான வழிகாட்டி. புத்தகத்தோட மையமே டாவு. ஆனா டாவுனா என்னன்னு கேட்டா அங்க ஒரு சிக்கல் இருக்கு.
என்ன அது?
அத வார்த்தையால விவரிக்கவே முடியாதுன்னு ஆசிரியர் சொல்றார். ஆனா புரிஞ்சுக்க ஒரு உதாரணம் சொல்லலாம். டாவோவை நம்ம புவியீர்ப்பு விசை, அதாவது கிராவிட்டி மாதிரி கற்பனை பண்ணிக்கலாம்.
ம், சுவாரஸ்யமா இருக்கு.
அத நாம பார்க்க முடியாது. அதுக்கு ஒரு பேர் வச்சாலும் அது அந்த விசையே ஆகிடாது. அது நேரடியா எதையும் செய்யறதில்ல. ஆனா இந்த பிரபஞ்சத்துல இருக்கிற கோள்கள், நட்சத்திரங்கள்னு எல்லாவற்றோட இயக்கத்தையும் அதுதான் அமைதியா சரியா வழி நடத்துது. அதே மாதிரி நம்ம வாழ்க்கைய வழி நடத்துற ஒரு கண்ணுக்கு தெரியாத இயற்கையான சக்தி தான் டாவோ. அதோட ஒத்துப்போக கத்துக்கிறது தான் இந்த புத்தகத்தோட சாராம்சம்.
ரொம்ப சுவாரஸ்யமான ஒப்பீடு. புவியீர்ப்புக்கு எதிரா போராடுறது எவ்வளவு முட்டாள்தனமோ அதே மாதிரி வாழ்க்கையோட இந்த இயற்கையான ஓட்டத்துக்கு எதிரா போராடுறதும் வீணுன்னு சொல்றீங்க. ஆனா இந்த புத்தகத்துல எனக்கு ரொம்ப ஆச்சரியமாப்பட்ட விஷயம், அது சொல்ற கருத்துக்கள் எல்லாமே நாம இன்னைக்கு கேட்கிற செல்ஃப் ஹெல்ப் ஆலோசனைகளுக்கு நேர் எதிரா இருக்கு. அதுதான் முரண்பாடுகள். இதை கொஞ்சம் விளக்க முடியுமா?
நிச்சயமா. இங்கதான் விஷயம் ரொம்ப ஆழமாகுது. டாவோவோட ஞானமே இந்த முரண்பாடுகள்ல தான் ஒளிஞ்சிருக்கு. முதல் முரண்பாட்டை பார்ப்போம். மென்மையாக இருப்பதுதான் உண்மையான வலிமை. சூத்திரம் எழுபத்தி ஆறு நாற்பத்தி மூணுல இத ரொம்ப அழகா விளக்குறார். பிறக்கும்போது நம்ம உடல் எவ்ளோ மென்மையா நெகிழ்வுத்தன்மையோட இருக்கு. ஆனா இறக்கும்போது அது கடினமாகவும் விரைப்பாகவும் மாறிடுது. உயிருள்ள செடிகள் மென்மையா இருக்கு, காய்ந்து போன செடிகள் உடைஞ்சு போகுது.
ஆமா, இத புயல் நேரத்துல கூட பார்க்கலாம்.
விரைப்பா கம்பீரமா நிக்கிற பெரிய மரங்கள் புயல்ல வேரோட சாஞ்சிடுது.
கரெக்ட்.
ஆனா சாதாரண பனைமரங்கள் காத்தோட போக்குக்கு வளைஞ்சு கொடுத்து புயல் முடிஞ்சதும் திரும்ப நேரா நிக்குது. அப்போ வளைஞ்சு கொடுக்கறது பலவீனம் இல்ல, அதுதான் புத்திசாலித்தனம்.
மிகச் சரியான உதாரணம். அதனால வாழ்க்கையில நம்ம கருத்துக்கள்லயும் சரி, திட்டங்கள்லயும் சரி, ரொம்ப பிடிவாதமா நான் சொன்னதுதான் சரின்னு நிக்காம சூழலுக்கு ஏத்த மாதிரி வளைஞ்சு கொடுக்க கத்துக்கிட்டா நம்ம உடைஞ்சு போகாம நம்மளையே காப்பாத்திக்கலாம். மென்மைதான் உண்மையான நீடித்து நிக்கிற வலிமை.
இதுவே ஒரு பெரிய பாடம். சரி, இந்த முரண்பாடுகள் வரிசையில அடுத்து வர்றது இன்னும் குழப்பமா இருக்கு. செயல்படாமல் இருப்பது. சூத்திரம் மூன்று நாற்பத்தி எட்டுல ஒன்றும் செய்யாமல் இருப்பதை பயிற்சி செய்யுங்கள்னு சொல்லுது. இது கேட்டா சோம்பேறியா இருக்க சொல்ற மாதிரி தோணலையா?
அப்படி தோன்றது இயல்புதான். ஆனா அதோட அர்த்தம் அது இல்ல. இங்க செயல்படாமல் இருப்பது அப்படிங்கிறது ஜோர் கட்டாயமாக பதட்டத்தோட அதிகப்படியான முயற்சியோட ஒரு விஷயத்த செய்ய முயற்சி பண்றத விடுறதுதான். பல நேரங்கள்ல நாம ஒரு பிரச்சனைக்கு தீர்வு காணணும்னு ரொம்ப போராடுவோம். ஆனா நாம கொஞ்சம் பின்வாங்கி அந்த விஷயத்த அதோட போக்குல விட்டா அது தானாவே சரியாயிடும்.
ஓ, நம்ம காலத்துல இத ஃப்ளோ ஸ்டேட்னு சொல்றாங்க இல்லையா?
ஆன ஜோர் கட்டாயமும் இல்லாம இயல்பாக செய்யும்போது அங்க நீங்க செயல்படுறீங்க, ஆனா ஒரு விதமான செயல்படாத நிலையிலிருந்து தான் அதை செய்றீங்க. அந்த மாதிரி வாழ்க்கையோட ஓட்டத்தோட ஒன்றி போறது தான் இது.
ஓ, அப்போ இது சோம்பேறித்தனம் இல்ல, இது ஒரு விதமான எஃபர்ட்லெஸ் ஆக்ஷன். நீச்சல் அடிக்கிற மாதிரி தண்ணியோட சண்டை போடாம அதோட சேர்ந்து மிதந்து போறது. புரியுது. அடுத்த முரண்பாடு அமைதியின் ஞானம். சூத்திரம் ஐம்பத்தி ஆறுல வர ஒரு வரி ரொம்ப பிரபலம். அறிந்தவர்கள் பேசுவதில்லை, பேசுபவர்கள் அறிவதில்லை. இது இன்னைக்கு இருக்கிற நம்ம சமூக வலைதள உலகத்துக்கு ரொம்ப பொருத்தமா இருக்கு.
ஆமா, இன்னைக்கு எல்லாரும் எல்லா விஷயத்த பத்தியும் ஒரு ஹாட் டேக் குடுக்கணும், தங்களோட கருத்தை சத்தமா பதிவு செய்யணும்னு நினைக்கிறாங்க. ஆனா இந்த சூத்திரம் என்ன சொல்லுதுன்னா, உண்மையான ஞானம் ஆரவாரமான அறிவிப்புகள்ல இல்ல. அது ஒரு அமைதியான உள் உணர்வு. ஒரு விஷயத்த உண்மையிலேயே ஆழமா புரிஞ்சுக்கிட்டவங்க அத பத்தி மத்தவங்கள நம்ப வைக்கணும்னு கூச்சல் போட மாட்டாங்க. அவங்களோட செயல்களும் அவங்க இருக்கிற விதமுமே அந்த ஞானத்தை வெளிப்படுத்தும். அமைதிங்கிறது அறிவோட அடையாளம்.
நீங்க சொல்ற இந்த முரண்பாடுகள் எல்லாமே நம்மளோட ஒரு அடிப்படை குணத்தை நோக்கி விரல் நீட்டுற மாதிரி இருக்கு. அதுதான் நான், என்னுடையதுன்னு சொல்ற நம்மளோட அகங்காரம். மென்மையா இருக்கணும்னா அகங்காரத்தை விடணும், செயல்படாம இருக்கணும்னா கட்டுப்பாட்டை விடணும், அமைதியா இருக்கணும்னா எனக்கு எல்லாம் தெரியுங்கிற எண்ணத்தை விடணும். அப்போ அகங்காரத்தை கடந்து வாழ்றது தான் இந்த புத்தகத்தோட அடுத்த கட்ட பயணமா?
மிகச் சரியா இணைத்தீர்கள். இந்த முரண்பாடுகளின் நோக்கமே அகங்காரத்தின் பிடியிலிருந்து நம்மை விடுவிப்பதுதான். இதுதான் புத்தகத்தின் மிக முக்கியமான செய்தி. இதுல முதல் படி சேவை செய்வதில் கவனம் செலுத்துவது. சூத்திரம் ஏழுல இத பத்தி பேசுறார்.
நாம ஒரு செயலை செய்யும்போது இதுல எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு யோசிக்கிறது அகங்காரத்தோட வழி. ஆனா என்னால எப்படி சேவை செய்ய முடியும், எப்படி மற்றவர்களுக்கு உதவ முடியும்னு நம்ம சிந்தனைய மாத்தும்போது நாம அகங்காரத்தை கடந்து டாவோவோட இணைஞ்சிடுறோம். ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, நாம கொடுக்க ஆரம்பிக்கும்போது நமக்கு தேவையானதெல்லாம் பல மடங்கா திரும்ப வரும்னு ஆசிரியர் உறுதியா சொல்றார்.
இது சுவாரஸ்யமா இருக்கு. இன்னைக்கு இருக்கிற வெற்றிகரமான நிறுவனங்களை பார்த்தா கூட இது புரியும். எந்த நிறுவனம் லாபத்தை மட்டும் பார்க்காம வாடிக்கையாளர்களுக்கு எப்படி சிறந்த சேவையை கொடுக்கலான்னு வெறித்தனமா யோசிக்குதோ அந்த நிறுவனம் தான் உச்சத்துக்கு போகுது. கொடுப்பது தான் பெறுவதற்கான சிறந்த வழி.
அருமையான உதாரணம். இதுக்கு அடுத்தபடியா பற்று இல்லாத வாழ்க்கை. சூத்திரம் பத்தொன்பதுல பதவி, புகழ், செல்வம், சொத்துக்கள் மேல நாம வச்சிருக்கிற பற்றை விட சொல்றார்.
இது எதையுமே அனுபவிக்க கூடாதுன்னு அர்த்தமா?
இல்ல இல்ல, ஆனா நம்மளோட அடையாளத்தை இந்த வெளிப்பொருட்கள்ல தேடாதீங்கன்னு சொல்றார். நான் ஒரு பெரிய அதிகாரி, நான் ஒரு கோடீஸ்வரன் அப்படின்னு நம்மள நாம அடையாளப்படுத்திக்க ஆரம்பிக்கும் போது அந்த பட்டம் போனதும் நம்ம அடையாளமே அழிஞ்சிடுது. நம்மளோட உண்மையான எளிமையான இயல்ப உணர்வதுதான் முக்கியம்னு அறிவுறுத்துறார்.
இது கேட்க ரொம்ப நல்லா இருக்கு, ஆனா நடைமுறையில ரொம்ப கடினம். குறிப்பா எதிரிகள் இல்லாத உலகம் அப்படிங்கிற ஒரு யோசனையை சூத்திரம் அறுபத்தொன்பதுல சொல்றீங்க. இது தத்துவ ரீதியா அழகா இருக்கலாம், ஆனா நிஜ வாழ்க்கையில நமக்கு தீங்கு நினைக்கிற, நம்மளை காயப்படுத்துற மனுஷங்க இருப்பாங்க இல்லையா? அப்ப எல்லாரையும் எதிரி இல்லைன்னு நினைக்கிறது ஒரு விதமான அறியாமை ஆகிடாதா?
இது ஒரு மிக முக்கியமான நடைமுறைக்கு உகந்த கேள்வி. எனக்கு ஒரு எதிரி இருக்கிறான் என்று நினைப்பதை விட பெரிய துரதிருஷ்டம் இல்லைன்னு ஆசிரியர் சொல்றார். இதோட அர்த்தம் நம்மை தாக்க வர்றவங்க முன்னாடி கைய கட்டிட்டு நிக்கணும்னு இல்ல. ஆனா நம்ம மனசுக்குள்ள அவன் என் எதிரிங்கிற வெறுப்புணர்ச்சிய வளர்க்க வேண்டான்னு சொல்றார்.
ஓ,
நாம ஒருத்தரை எதிரியா பார்க்கும்போது நம்ம கோவத்தாலையும் பயத்தாலையும் இயக்கப்படுறோம். அப்போ நம்ம முடிவுகள் தவறாத்தான் இருக்கும். ஆனா அந்த சூழலை வெறுப்பில்லாம இரக்கத்தோட அணுகும்போது நாம தெளிவான மனசோட செயல்பட முடியும். சண்டையிடுற ரெண்டு பேர்ல யாருக்கு எதிரிங்கிற எண்ணம் இல்லையோ அவர்தான் ஜெயிக்கிறார்னு டாவோ சொல்லுது.
அப்படியா?
ஆமா, ஏன்னா இரக்கமும் கருணையும் கோபத்தை விட சக்தி வாய்ந்த ஆயுதங்கள். அது உங்களை பலவீனமாக்காது, பலப்படுத்தும்.
அப்போ ஒருத்தரோட தீய செயலை எதிர்க்கலாம், ஆனா அந்த நபரை ஒரு எதிரியா முத்திரை குத்தி வெறுக்க வேண்டான்னு சொல்றீங்க. இது ஒரு ஆழமான பார்வை. சரி, இந்த கருத்துக்கள் எல்லாமே கேட்க ரொம்ப உன்னதமா இருக்கு. ஆனா நாளைக்கு நான் வேலைக்கு போகும்போது, ஒரு குடும்ப பிரச்சனையில மாட்டிக்கொண்டிருக்கும்போது இந்த ஞானத்தை எப்படி என் வாழ்க்கையில நடைமுறைப்படுத்துவது? அதுக்கு ஏதாவது வழிகாட்டுதல் இருக்கா?
நிச்சயமா இருக்கு. புத்தகம் தத்துவத்தோட நிக்காம தெளிவான வழிகாட்டுதல்களையும் கொடுக்குது. இதுல ரொம்ப முக்கியமானது சூத்திரம் எட்டுல வர்ற தண்ணீரை போல இருங்கள் என்ற ஆலோசனை.
தண்ணீரோட குணங்களை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அது எந்த முயற்சியும் இல்லாம எல்லா உயிர்களுக்கும் ஊட்டமளிக்குது. அதுக்கு அகங்காரமே இல்ல. அதனாலதான் அது எப்போதுமே தாழ்வான இடங்களை நோக்கி பாயுது. அது எந்த பாத்திரத்துல ஊத்துனாலும் அந்த வடிவத்தை எடுத்துக்குது. அதாவது அது சூழலுக்கு ஏத்த மாதிரி தன்னை மாத்திக்குது.
ஆனா அதே சமயம் மென்மையான தண்ணீரால் கடினமான பாறையையும் உடைக்க முடியும்.
கரெக்ட்.
அப்போ நாமளும் தண்ணீரை போல இருக்கணும். பணிவா, நெகிழ்வுத்தன்மையோட, தற்போதைய தருணத்தோடு இணக்கமா இருக்கணும். உதாரணத்துக்கு ஒரு மீட்டிங்ல ஒருத்தர் நம்ம யோசனைய ரொம்ப கடுமையா விமர்சிக்கிறார்னு வச்சுப்போம். நாம வெறப்பா நின்னு அவரோட சண்டை போடுறதுக்கு பதிலா தண்ணீரை போல அவரோட விமர்சனத்தை உள்வாங்கி, நீங்க சொல்றதுல இந்த பாயிண்ட் சரி, ஆனா இதை இப்படி பார்க்கலாமா அப்படின்னு நெகிழ்வா அணுகுனா பிரச்சனை சுலபமா தீர வாய்ப்பு இருக்கு.
மிகச் சரியா சொன்னீங்க. அதுதான் தண்ணீரை போல இருப்பது. அடுத்ததா ஒரு வெற்றிகரமான மனநிறைவான வாழ்க்கைக்கு தேவையான மூன்று பொக்கிஷங்கள் பத்தி சூத்திரம் அறுபத்தி ஏழுல டாவோ சொல்லுது. முதலாவது கருணை, அதாவது மர்சி, மற்ற உயிர்கள் மீது அன்பு செலுத்துதல். இரண்டாவது சிக்கனம், ஃப்ருகாலிட்டி, எளிமையாக வாழ்தல். மூன்றாவது பணிவு, ஹியூமிலிட்டி, தன்னை ஒருபோதும் மற்றவர்களை விட உயர்ந்தவராக கருதாமல் இருப்பது.
இதுல சிக்கனம் அப்படிங்கிற வார்த்தை கொஞ்சம் பழைய காலத்து வார்த்தை மாதிரி கேக்குது. அதை இன்னைக்கு எப்படி புரிஞ்சுக்கிறது? கஞ்சத்தனமா இருக்க சொல்றாங்களா?
இல்ல இல்ல, இது கஞ்சத்தனம் இல்ல. இது இன்டென்ஷனல் லிவிங் அல்லது மினிமலிசம்னு நாம இன்னைக்கு சொல்றோமே அதுதான். தேவையில்லாத பொருட்களை வாங்கி குவிக்காம, தேவையில்லாத ஆசைகளை வளர்த்துக்காம, எது உண்மையிலே முக்கியமோ அதுக்கு மட்டும் நம்ம சக்தியையும் நேரத்தையும் பணத்தையும் செலவு பண்றது. இந்த எளிமைதான் நமக்கு ஒரு விதமான விடுதலையை கொடுக்கும்.
புரியுது. கடைசியா நடைமுறைப்படுத்துறதுக்கு ஒரு முக்கியமான யோசனை. இப்போது இங்கே இருப்பது. சூத்திரம் அறுபத்தி நாலுல வர்ற ஆயிரம் மைல் பயணம் ஒரு சிறு அடியில் தொடங்குகிறதுங்கிற புகழ்பெற்ற வரி இதைத்தான் சொல்லுது.
அவோ என்ன சொல்லுதுன்னா, அந்த ஆயிரம் மைல் பயணத்தை பத்தி யோசிக்காத, உன்னால இப்போ எடுத்து வைக்க முடிஞ்ச அந்த ஒரு சின்ன அடிய மட்டும் யோசி, அத மட்டும் செய். ஒவ்வொரு நொடியிலும் அந்தந்த நொடிக்குரிய செயலை மட்டும் செஞ்சா போதும். அந்த ஆயிரம் மைல் பயணத்தை நீங்க அறியாமலே முடிச்சிருப்பீங்க. இது வெறும் ஒரு நல்ல மேற்கோள் இல்ல, இது ஒரு ஆழமான நடைமுறை உண்மை.
ஆ இந்த புத்தகத்தை புரிஞ்சுக்கிட்ட வரைக்கும் இது வெறும் நேர்மறை சிந்தனைகளை பற்றியதோ இல்ல மந்திரம் மாதிரி சில வார்த்தைகளை சொல்றதை பற்றியதோ இல்ல. இது வாழ்க்கையின் இயற்கையான ஓட்டத்துடன் நம்மை எப்படி இணைத்துக் கொள்வது, அகங்காரத்தையும் தேவையற்ற போராட்டங்களையும் கைவிடுவது, எளிமையிலும் முரண்பாடுகளிலும் அமைதியை கண்டறிவது எப்படி என்பதற்கான ஒரு முழுமையான வாழ்க்கை வழிகாட்டி.
கண்டிப்பா. இது வெறும் அறிவுபூர்வமான பயிற்சி இல்லைங்கிறதுக்கு ஆசிரியர் வெயின்ஸ்டைரின் சொந்த வாழ்க்கையே ஒரு பெரிய சாட்சி.
அவர் இந்த புத்தகத்தை எழுதி முடிச்ச சில காலத்திலேயே அவர் ஒரு மிகப்பெரிய தனிப்பட்ட நெருக்கடியை சந்திச்சார். ஒரு கொடிய நோய் அவரை தாக்கியது. அப்பதான் அவர் சொன்னார், நான் இவ்ளோ நாள் டாவோ பத்தி எழுதினேன், பேசினேன், இப்பதான் அதை வாழ வேண்டிய நேரம் வந்திருக்குன்னு.
அப்படியா? அதுக்கப்புறம் என்னாச்சு?
அந்த நெருக்கடியான நேரத்துல அவர் டாவோன் வழியில தான் வாழ்ந்தார். அமைதியா இருப்பது, இயற்கையோட ஓட்டத்தை நம்புவது, நோயோட சண்டை போடுறேன்னு ஜோர் கட்டாயமாக எதையும் செய்யாம உடம்போட இயற்கையான குணப்படுத்தும் சக்திக்கு தன்னை ஒப்படைச்சார். அவர் தன்னை ஒரு டாவோ மாஸ்டர்னு எப்பவுமே சொல்லிக்கல, மாறாக டாவோவின் மனிதன், அதாவது a man of the Tao அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டார்.
ம்.
இதுவே நமக்கு ஒரு பெரிய பாடத்தை காட்டுது. இந்த ஞானத்துல தேர்ச்சி பெறுவது இலக்கில்ல, அந்த ஞானத்தோட வழியில பயணம் செய்வதுதான் வாழ்க்கை.
ரொம்ப ஆழமான உண்மையான ஒரு பார்வை. சரி, இந்த உரையாடலை முடிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க யோசிக்கிறதுக்காக ஒரு சிந்தனை. இருப்பதன் பயன் இல்லாததில் தங்கியுள்ளது அப்படின்னு இந்த புத்தகம் சொல்லுது. ஒரு சக்கரத்தோட பயன் அதன் கம்பிகள்ல இல்ல, அதன் மையத்தில் உள்ள வெற்றிடத்தில் இருக்கு. ஒரு கோப்பையின் பயன் அது செய்யப்பட்ட களிமண்ணில் இல்ல, அதன் உள்ளே உள்ள காலி இடத்துல இருக்கு. உங்க வாழ்க்கையில நீங்க முக்கியம் நினைக்கிற விஷயங்களுக்கு பின்னாடி இருக்கிற அந்த இன்மை அல்லது வெற்றிடம் எது? ஒருவேளை அது நீங்க எதுவுமே செய்யாம அமைதியா இருக்கிற நேரமா இருக்கலாம், இல்ல ரெண்டு வேலைகளுக்கு நடுவுல இருக்கிற சின்ன இடைவெளியா இருக்கலாம். அந்த இன்மைக்கு நீங்க இன்னும் கொஞ்சம் இடம் கொடுத்தா, இன்னும் கொஞ்சம் கவனம் கொடுத்தா உங்க வாழ்க்கையில எல்லா மாற்றம் நடக்கும்.